Hi friends, welcome back to my channel. ரொம்ப ஈஸியாக ஒரு இன்ஸ்டண்ட்டாக பண்ணுற மாதிரியான ஒரு இட்லி பொடி ரெசிபி தான் இது. வந்து எள் உளுந்து பொடி. எள் வந்து கொஞ்சம் அதிகமாக நம்ம வந்து போட்டிருப்போம். டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதை நம்ம வந்து எள்ளை வந்து வறுத்து போட்டு பண்ணும்போது நல்லா மணமாகவும் இருக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருங்க. பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு உளுந்து. நீங்கள் வந்து கருப்பு உளுந்து எடுக்கிறதா இருந்தால் கருப்பு கூட எடுக்கலாம், உடச்ச உளுந்தாக இருந்தால் உடச்ச உளுந்து எடுக்கலாம். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மணம் வர்ற அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கிடுங்க. வறுத்ததுக்கப்புறம் பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுருங்க. அது வந்து நல்லா ஆறணும், அதுக்காக தான். இப்போ அதே பேன்லேயே பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு கருப்பு கலர் எள் அதையும் இதிலே போட்டுடலாம். எள் போட்டுட்டு பார்த்திங்கன்னா அது வந்து நல்லா வந்து வெடிக்கும். வெடித்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து அடுப்புலேருந்து எடுக்கணும். அப்போ தான் அது வந்து நல்லா வந்து வறுபட்டதாட்டம் அர்த்தம். இப்போ பார்த்தாலே தெரியும் அது வந்து நல்லா வெடிச்சிட்டே இருக்கும். இப்போ வந்து இதையும் இது கூடவே நம்ம வந்து போட்டுக்கிடலாம். இதுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு பொரிகடலை. பொரிகடலை வந்து வறுபடணுன்ட்டுலாம் ஒன்றும் இல்லை, லைட்டாக வந்து சூடானா மட்டும் போதும். ஏன்னா ஆல்ரெடி இது வந்து வறுத்தது தான், அதனால தான். இப்போ வந்து பேனில் வந்து ஒரு நாலு வத்தல், ஒரு அஞ்சு பல் வெள்ளைப்பூடு, கொஞ்சோண்டு கல் உப்பு. இப்போ கல் உப்பு போடும்போது நமக்கு வந்து அந்த வத்தலோட அந்த நெடி வந்து வராது, அதுக்காக தான். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. வத்தல் வந்து நான் வந்து கம்மியாக தான் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் வந்து ரெண்டுலேருந்து மூணு எக்ஸ்ட்ராவாக போட்டுக்கிடலாம். இப்போ வந்து நல்லா வந்து வறுபட்டுட்டு அந்த வத்தலும் வந்து நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிட்டு இப்போ இதையும் இது கூடவே நம்ம வந்து எடுத்து போட்டுடலாம். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் காயப்பொடி மட்டும் போட்டுவிடுங்க. இதையும் போட்டுட்டு இது வந்து நல்லா வந்து ஆறணும். ஃபஸ்ட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் வந்து எடுத்து போட்டுவிடுங்க. அடியில் வந்து அந்த வத்தல் வர்ற மாதிரி போடுங்க. அப்போ தான் அது வந்து நல்லா வந்து அரைப்பட்டு வரும், அதுக்காக தான். இப்போ போட்டுட்டு இதை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக தான் நம்ம வந்து அரைச்சி எடுக்கணும். ரொம்ப பவுட்ரு மாதிரி அரைக்கக்கூடாது. ரொம்ப பவுட்ரு மாதிரி அரைக்கும் போது நம்ம சாப்பிடும்போது அந்தளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரைச்சதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சனால சூடு இருக்கும். அதனால் பிளேட்டில் வச்சு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா காற்றே போகாத டப்பாவில் போட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து நல்லெண்ணெயோ நெய்யோ ஊற்றி தோசை இட்லிக்கு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.